சென்னையில் பி.எஸ்.என்.எல் அலுவலகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் 108 அவசர ஊர்தி சேவை பாதிக்கப்பட்டதாக தகவல். வாக்காளர் பட்டியலில் புதியவர்களை சேர்க்கும் பணியில் பாமகவினர் தேனீக்களாக செயல்பட வேண்டுமென anbumani ramadoss அறிவுறுத்தல். 2026ஆம் ஆண்டு 20 ஓவர் உலகக்கோப்பை இந்திய அணி அறிவிப்பு. தமிழக வீரர்கள் வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தருக்கு அணியில் இடம். செவிலியர்கள் போராட்டத்துக்கு அதிமுக தான் காரணம். ஒப்பந்த முறையை கொண்டு வந்ததே ஜெயலலிதா தான் என மா. சுப்பிரமணியன் விளக்கம். அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றும் ஒப்பந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமென தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். இஸ்லாமிய பெண்ணின் பர்தாவை இழுத்த பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு எதிராக வாணியம்பாடி காவல் நிலையத்தில் புகார். ஒடிசாவில் 187 ஊர்காவல் பணியிடங்களுக்கு தேர்வெழுத குவிந்த 8000 பேர். வானூர்தி ஓடுதளத்தில் அமர வைத்து தேர்வை நடத்திய அதிகாரிகள். ஜி.கே. வாசன் முன்னிலையில் தமிழ் மாநில காங்கிரஸில் காமராஜர் மக்கள் கட்சியை இணைத்துக் கொண்டார் தமிழருவி மணியன். பழனி முருகன் கோவிலில் பராமரிப்பு பணிகளுக்காக கம்பிவட ஊர்தி சேவை வருகிற திங்கட்கிழமை இயங்காது என கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. உதகையில் 16ஆம் ஆண்டு சாக்லேட் திருவிழா தொடக்கம். 200 கிலோ சாக்லேட்டால் உருவான மலை அமைப்பை கண்டு சுற்றுலா பயணிகள் வியப்பு.